ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்றைய தினத்தில் இதை நீ பார்த்த மறுகணமே உன் வாழ்வில் பேரதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கத் தொடங்கிவிடும். உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் இரவில் நித்திரை வராமல் தவித்து கொண்டிருப்பது எனக்கு தெரியாது என்று நினைத்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய அத்தனையையும் சந்தோஷமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இறுதி வரை கேட்டுவிட்டு உனக்கான ஆசீர்வாதங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள். சில விஷயங்களை கவனமோடு உன்னுடைய மனதில் நீ வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை பாரமாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ மறந்தாக வேண்டும். நடந்து முடிந்த சில விஷயங்களை இன்னும் நீ மனதிற்குள் சுமந்து கொண்டிருப்பதால் தான் பாரம் தாங்காமல் அந்த மனமானது வலியோடு இருந்து கொண்டிருக்கின்றது. மறக்க வேண்டிய விஷயங்களை மறந்தும் மன்னிக்க வேண்டிய விஷயங்களை மன்னித்தும் விடு. மனதை லேசாக்கிக்கொள். மனதில் பாரம் இருந்தால் நிம்மதி என்பது அங்கே தொலைந்து போய்விடும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இப்படியே சோகமாக சென்றுவிடும் என்று நினைத்து விடாதே. சுகமான வாழ்க்கை நீ வாழும்படி இந்த முருகன் வழி செய்து விட்டேன். மிக முக்கிய பல விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் அரங்கேற்றப் போகின்றேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உன் வாழ்க்கையில் உன்னை கஷ்டங்களை அனுபவிக்கும்படி செய்து கொண்டிருந்தது. அந்த பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் நான் உனக்கு இன்றைய தினத்திலிருந்து விடுதலையை கொடுத்திருக்கின்றேன். இருளில் இருந்த உன் வாழ்க்கையை வெளிச்சத்தை நோக்கி பயணம் செய்யும்படி வழியை செய்து விட்டேன். ஒரு செயலை செய்வதாக இருந்தால் கூட அதை 1000 முறை சிந்தித்து செயல்பட வேண்டும். என் அன்பு குழந்தையே, சிந்திக்காத விஷயங்கள் தான் தோல்விகளையும் பல சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தி விடுகின்றது. உன்னுடைய உண்மையான பக்தியை நான் எப்பொழுதோ புரிந்து கொண்டேன். உன் மீது நானும் அளவு கடந்த அன்பை வைத்திருக்கின்றேன். உன் வாழ்வின் மீது அக்கறையை வைத்திருக்கின்றேன். பல நாட்களாக நீ கிடைக்காமல் காத்திருந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மிக தீவிரமாக சில விஷயங்களால் குழம்பி போயிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்நாட்களை தீர்மானிக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் அந்த தெளிவானது உன்னுடைய செயல்களில் வெளிப்படத் தொடங்கும். உன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக எதுவும் இங்கு நடக்கப் போவது இல்லை. உன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல அத்தனையும் நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் கைகூடி வராததால் இத்தனை கவலையும் கஷ்டமும் உனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றி விடுவேன், கவலைப்படாதே. பல நல்ல மாற்றங்களை கொடுத்து நீ கேட்ட அத்தனையையும் நான் உனக்கு வரிசையாக கொடுத்து மருளுவேன். பல நேரங்களில் ஆபத்துகளில் சிக்கி தவித்த அத்தனையிலிருந்தும் நான் உன்னை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த குமரனின் துணை உனக்கு இருக்கின்றது என்று நம்பி செயல்படு. உன்னுடைய முயற்சி அனைத்தும் வெற்றியை பெறும்.
உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் தீர்ந்து ஒற்றுமையோடு சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ மகிழ்ந்து வாழ்வாய். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையையும் தீர்த்து வைக்க இந்த முருகனின் துணை எப்பொழுதும் இருக்கும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயம் கொடுப்பேன். மன நிம்மதியோடு நீ வாழ்வாய். நல்லதே நடக்கும்.